ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நாம் பிறருக்கு சமாதானம் பண்ணி ஆலோசனைக்காரராய் இருந்து ஒருவருக்கொருவர் பேசி ஒரு இருவர்களுக்கிடையில் சமாதானத்தை உண்டு பண்ணினால், பிரச்சனை இருக்கிற இடத்தில், சண்டை இருக்கிற இடத்தில் நாம் சமாதானம் செய்கிறவர்களாய் இருந்தால் நாம் சந்தோஷமாய் வாழலாம். நமக்குள் சந்தோஷம் உண்டாயிருக்கும். இதுவும் ஒரு பொருளாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொல்லும் ஆலோசனை, நாம் பிறரை சமாதானப்படுத்தும் போது நமக்கு சந்தோஷம் உண்டாகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை. ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் இருதயத்தில் கபடம் இருக்கிறது. கபடம் என்பது உள்ளே நம்மேல் வெறுப்பிருந்தாலும் வெளியில் அன்பாய் இருப்பதை போல காட்டிக்கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களே கபடம் உள்ளவர்கள். மனதில் நம்மேல் கோபம் இருக்கும், வெறுப்பு, கசப்பு எல்லாவற்றையும் வைத்திருப்பார்கள், பொறாமை இருக்கும், இப்படிப்பட்ட தீய குணங்களால் நிரம்பி இருப்பார்கள். ஆனால் நம்மிடத்தில் பேசும் பொழுது, நம்மிடத்தில் பழகும் போது மிகவும் அன்பானவர்களாய் பழகுவார்கள். இப்படிப்பட்டவர்களே கபடம் உள்ளவர்கள். இவர்களுடைய செயல் எப்படி இருக்கும் என்றால், இவர்களை நம்ப கூடாது. இப்படி கபடமாய் இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். அவர்களுக்கு தீமை செய்ய போகக்கூடாது. ஆனால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நமக்கு தீமை நேரிடாதபடிக்கு அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். தீங்கை பிணைக்கிறவர்களாய் இருப்பார்கள் இப்படிப்பட்டவர்கள். அதாவது நமக்கு தீங்கு உண்டு பண்ண இவர்கள் முயற்சி செய்வார்கள். உள்ளே நம்மேல் கசப்பு வெறுப்பை வைத்துக் கொண்டு நம்மேல் அன்பாய் பேசுவது போல பேசி கடைசியில் நமக்கு தீமையை கொண்டு வந்து வைத்து விடுவார்கள். நம்முடைய பணம் பொருளை அபகரிப்பதோ அல்லது நம்முடைய குடும்பங்களில் சமாதானத்தை இல்லாமல் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் சண்டை மூட்டி விடுவது போன்ற இப்படிப்பட்ட காரியங்களை செய்து விடுவார்கள். அதனால் இப்படி கபடமுள்ள மனிதர்களை கண்டுபிடித்து அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். நாம் எப்பொழுதும் இப்படிப்பட்ட கபட குணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நமக்கு ஒருவர் மேல் கோபம் இருந்தால் அந்த வார்த்தையில் கோபம்தான் தெரிய வேண்டும். அவர்கள் மனதை காயப்படுத்த வேண்டும் என்பது முக்கியமல்ல, அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் உள்ளே கோபத்தை வைத்துக் கொண்டு அன்பாய் இருப்பது போல நடிக்க கூடாது. அதுவே கபடம். இது ஒரு பொய். அதாவது வாயின் வார்த்தைகளினால் பொய்யாய் இருப்பது கபடம் என்பது செயல்களினால் ஏற்படும் பொய். இப்படிப்பட்ட காரியம் கர்த்தருக்கு பிடிக்காது. நாம் எப்பொழுதும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு ஒருவர் மேல் கோபமாய் இருந்தால், உன்மேல் எனக்கு கோபமாய் இருக்கிறது, விலகி போ என்று சொல்லி விலகி வந்து விட வேண்டும்.
அதுதான் நியாயம். நம்முடைய கோபத்தை தான் நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக அவர் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று பொருள் அல்ல. என்னை விட்டுவிடு, எனக்கு உன்மேல் கோபமா இருக்கிறது என்று கனிவான ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு விட்டு விலகி விடலாம். அவர்களை மன்னித்து நம் மனதை சமாதானப்படுத்த வேண்டும். அது வரைக்கும், அந்த மன்னிக்கும் வரைக்கும் நாம் சற்று விலகி இருப்பதே நமக்கு நல்லது. தீங்கு செய்கிறவர்களின் இருதயத்தில் கபடம் இருக்கும். சந்தோஷம் இருக்கும் மனம், சந்தோஷமாய் உண்மையான சந்தோஷத்தோடு இருக்கிற மனிதர்கள் சமாதானம் பண்ணுவார்கள். ஒருவருக்கொருவர் சமாதானத்தை உண்டு பண்ணுவார்கள். சந்தோஷமான மனநிலையோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது ஒன்னு தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தில், எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். கர்த்தருக்குள் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். எது வந்தால் என்ன, எது நடந்தால் என்ன, துன்பமோ இன்பமோ வலியோ வேதனையோ பிரச்சனைகளோ வெற்றியோ உயர்வோ தாழ்வோ எது இருந்தால் என்ன, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இவ்வுலக வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், சீக்கிரத்தில் கர்த்தரிடத்தில் போய் சேரப்போகிறோம். அப்படி இருக்க எதையும் பெரிதாய் நினைக்காமல், உயர்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி, எதையும் பெரிதாய் நினைக்காமல் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற சந்தோஷம் போதுமே. அவரோடு கூட நித்தியத்தில் வாழப்போகிறோம் என்ற நம்பிக்கை நமக்குள் வரும்படி நாம் வாழ வேண்டும். அது நம் மனமே நமக்கு சொல்லும், நிச்சயம் நம் அப்பாவுடன் சென்று விடுவோம் என்ற மனம் நமக்கே சொல்லும். ஏனென்றால் நாம் நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது நமக்கு அது புரியும். அடுத்தவர்கள் சொல்வதல்ல, நாமே உணர்ந்து கொள்ள முடியும். நான் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய்விடுவேன், கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று கர்த்தர் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். இப்படி இருக்க நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அந்த சந்தோஷத்துடன் எல்லோருக்கும் சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும். மற்றவர்கள் வேதனைகளுக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டும். பற்றாக்குறைகளுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவர் துன்பத்தில் இருக்கும் போது நம்மாலான எந்த உதவியையும் நாம் செய்ய தயாராய் இருக்க வேண்டும். இப்படி செய்வது நற்குணமாய் இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. சந்தோஷமா இருக்கிறவர்கள் சமாதானத்தை உண்டு பண்ணுவார்கள். நாம் பிறருக்கு சமாதானம் பண்ணி ஆலோசனைக்காரராய் இருந்து ஒருவருக்கொருவர் பேசி ஒரு இருவர்களுக்கிடையில் சமாதானத்தை உண்டு பண்ணினால், பிரச்சனை இருக்கிற இடத்தில், சண்டை இருக்கிற இடத்தில் நாம் சமாதானம் செய்கிறவர்களாய் இருந்தால் நாம் சந்தோஷமாய் வாழலாம். நமக்குள் சந்தோஷம் உண்டாயிருக்கும். இதுவும் ஒரு பொருளாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொல்லும் ஆலோசனை, நாம் பிறரை சமாதானப்படுத்தும் போது நமக்கு சந்தோஷம் உண்டாகும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஒரு மனிதன் நீதிமானாய் இருக்கும் பொழுது எந்தவித ஆபத்தும் அந்த மனிதனுக்கு வந்து விடாது. துன்பங்கள் பாடுகள் வரலாம், அது அவர்களுடைய செயல்களை பொறுத்து.
ஆனால் எந்த கேடும் வராது. கேடு என்றால் அவர்கள் அழிவுக்குரிய காரியமாய் எந்த காரியமும் நடக்காது. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். கொள்ளை நோய்களோ, இயற்கை சீற்றங்களோ, கொடும் வியாதியோ அவர்களை கொண்டு போகும் அளவுக்கு, அவர்கள் மரணம் அடையும் அளவுக்கு வருகிற எந்தவித சண்டைகளோ பிரச்சனைகளோ வராது. அவர்கள் உயிருக்கு ஆபத்து நேரிடும் அளவுக்கு எதுவும் வராது. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நீதிமானாய் வாழ்வோம். கர்த்தருடைய பாதுகாப்பை பெற்றுக் கொள்வோம். ஏனென்றால் கர்த்தரே இதை சொல்லியிருக்கிறார். வேத வசனம் சொன்னால் சொன்னதுதான். நாம் நீதியின் பாதையில் நடக்கும்போது இப்படிப்பட்ட எல்லா பாதுகாப்பும் கிடைக்கும் என்றால் மிக சுலபமாக நீதிமானாய் வாழ்ந்துவிட்டு போகலாம். துன்மார்க்கத்தினால் வரும் தண்டனைகளை நினைத்து பார்த்தால் எந்த மனிதனுக்கும், அதை புரிந்து கொண்டால் எந்த மனிதனும் ஒரு தவறும் செய்ய மாட்டான் தன் வாழ்க்கையில். துன்மார்க்கருக்கு வரும் நிலை, அக்னி கடல் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், பாதாளம் எப்படி இருக்கும் என்று தெரியாததினால், கர்த்தரை அறியாததினால் தான் பாவம் பூமியில் நிரம்பி இருக்கிறது. அறிந்து கொண்டால் யாருமே பாவம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு கொடுமையானது அக்னி கடல். துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, அவர்களுக்கு எந்த கேடும் வராது. துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். தீமை அவர்களுக்கு நிரப்பப்படுமா? அப்படி என்றால் அவர்கள் நிலை என்ன? படு பயங்கரமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்மார்க்கருக்கு கர்த்தர் தீமையை கொடுத்து விடுவார். அவர்கள் பிறரை பல விதங்களில் துன்பப்படுத்தி இருப்பார்கள். அவர்கள்தான் துன்மார்க்கர்கள். அவர்களுக்கு நியாய தீர்ப்பை நிச்சயம் கர்த்தர் தருவார். துன்மார்க்கம் என்றால் கர்த்தருடைய வசனத்தை விட்டு விலகி வாழ்வது. அப்படி வாழ்ந்தால் நமக்கும் இதான் நிலை, தீமைதான் நமக்கு கிடைக்கும். என் வாழ்க்கையில் இந்த வியாதி வந்தது, இந்த பாடு வந்தது என்று நினைக்கிறோம் என்றால் அதுதான் காரணம். ஏனென்றால் துன்மார்க்கமாய் வாழ்வது. எந்த பாவத்தையும் செய்யாமல் வேதத்தை தியானித்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நமக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் கர்த்தர் தருவார். இதை பொருட்படுத்தக்கூடாது. நம் உழைப்பினால் எதையும் சாதித்து விட முடியாது. உழைக்க வேண்டும், ஆனால் பலன் கொடுப்பது கர்த்தரே. அவர் மனது வைத்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எந்த பொருளாதார முன்னேற்றம் என்பது வாழ்க்கையை வெற்றி அல்ல, வாழ்க்கைக்கு ஒரு உதவி, அவ்வளவுதான். பொருளாதாரம் என்பதை வாழ்க்கை அல்ல. அதை புரிந்து கொள்வோம். பொருளாதாரத்தை பெரிதாக நினைத்து வாழ்க்கையை வீணாக்கி விடக்கூடாது. பணம் சம்பாதிப்பதற்காகவே வாழ்க்கையை வீணாக்கி விடக்கூடாது. பணம் சம்பாதிப்பதற்காக நான் எதை வேண்டும் என்றாலும் செய்வேன், பொய் பேசுவேன், திருடுவேன், ஏமாற்றுவேன் என்று இருப்பது புத்திசாலிகள், ஞானமுள்ளவர்களின் செயல் அல்ல. அது மிகவும் தவறு. நாம் நீதியாய் நடக்கும் பொழுதுதான் ஆசீர்வாதங்கள் வரும். அக்கிரம எண்ணத்தை கொண்டு இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள், பணத்திற்காக நான் எந்த பொய்யும் செய்வேன், பொய் பேசுவேன், திருடுவேன், ஏமாற்றுவேன் என்று இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்ததாக சரித்திரமே இல்லை. அவர்கள் தினந்தோறும் கஷ்டப்படுவார்கள், தினந்தோறும் பாவத்திரை செய்வார்கள். இப்படியே அவர்கள் வாழ்க்கை போகும். ஆனால் நீதியின் பாதையில் நடந்து கொஞ்சம் வருமானத்தில் உண்மையாய் இருந்தால் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். எப்பொழுதும் மனிதனை அவர் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் பரலோகம் பூமியை கவனித்துக் கொண்டிருக்கிறது. தேவ தூதர்கள் எப்பொழுதும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்கும் அசைவாடி கொண்டிருக்கிறார். அதை உணர்ந்து கொண்டு நடப்பது நல்லது. இந்த பூமியில் கர்த்தர் சில மனிதர்கள் மேல் பிரியமாயிருக்கிறார், சில மனிதர்களை அருவருப்பாய் பார்க்கிறார். இந்த இரண்டு கூட்டத்தார் யார் என்று பார்த்தால், பொய் பேசுகிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொய் பேசிக் கொண்டிருப்பவர்களை கர்த்தர் அருவருப்பாய் பார்க்கிறார், அருவருக்கிறார். இவர்களெல்லாம் மனிதர்களா என்று மிகவும் அருவருப்பாய் கர்த்தர் பார்க்கிறார். அதே சமயத்தில் உண்மையை பேசி நீதியாய் வாழ்கிறவர்களை, உண்மையை பேசுகிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். உண்மையை பேசுகிறவர்களே நீதிமான்கள். இருதயத்தில் நீதி நியாயங்கள் நிறைந்திருந்தால் அவர்கள் வாயின் வார்த்தைகள் உண்மையாய் இருக்கும். இருதயத்தில் தீய எண்ணங்கள், சாத்தானின் குணங்கள் ஒரு மனிதனுக்குள் இருக்குமானால் அவனுடைய வாய் பொய் பேசும். பொய்யை நீர் ஊற்றை போல சுரக்கும். அது பேசிக்கொண்டே இருக்கும், பொய் வந்து கொண்டே இருக்கும். உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியமானவர்கள். நாம் எப்பொழுதாவது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் உடனே இன்றே நம் வாயிலிருந்து பொய்யை அகற்றி விடுவோம். பொய்யை விட்டுவிட்டால் போதும், நான் பொய்யே பேச மாட்டேன், நான் உண்மையை மட்டுமே பேசுவேன் என்று ஒரு மனிதன் முடிவெடுத்து அதன்படி வாழ்ந்தால் அந்த மனிதன் கர்த்தருக்கு பிரியமானவன். கர்த்தர் அந்த மனிதனை நேசிப்பார், அந்த மனிதனை ஆசீர்வதிப்பார். வேத வசனம் சொல்லுகிறது, விவேகமுள்ள மனிதன் அறிவை அடக்கி வைக்கிறான். அறிவை அடக்கி வைப்பது என்றால் என்ன? விவேகம் உள்ள மனிதன், புத்தி, அறிவு, ஞானம், விவேகம், இந்த நான்கு காரியங்களும் விவேகம்தான். விவேகத்திற்குள் எல்லாம் அடங்கும். புத்திசாலியாயிருக்கிறவன், அறிவாளியாயிருக்கிறவன், ஞானமாயிருப்பவன், காலத்தை உணர்ந்து செயல்படுகிற ஒரு மனிதன் இருப்பானானால் அந்த மனிதன் விவேகி. அந்த விவேகி என்ன செய்வான்? அறிவை அடக்கி வைப்பான். தான் அறிந்து கொண்டதை, தான் கற்றுக்கொண்டதை, தனக்கு தெரிந்ததை அடக்கி வைப்பான். எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விட மாட்டான். தான் கற்றுக்கொண்ட பல காரியங்கள் இருக்கும், அவைகள் எல்லாவற்றையும் சொல்லிவிட மாட்டான். விவேகி அடக்கி வைப்பான். ஏனென்றால் எல்லோராலும் அந்த காரியங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதை சொல்ல வேண்டுமோ அதை தான் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் வெளிப்படுத்திவிடக் கூடாது. இது விவேகிக்கு தகுதி அல்ல. அறிவை அடக்கி வைக்கிறவன், தான் அறிந்து கொண்டதை கற்றுக்கொண்டதை அடக்கி வைக்கிறவனே விவேகியா இருக்கிறான். மதியீனனோ எல்லாவற்றையும் பிரசித்தப்படுத்துவான். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் மிக முட்டாளாய் இருப்பான். அந்த முட்டாள் தனக்கு எது தெரிந்தாலும் அதை எல்லாரிடத்திலும் சொல்லிவிடுவான். இது முட்டாள்களின் சுபாவம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இப்படி சொல்கிறவர்களாய் இருந்தால் அந்த குணத்தை விட்டு விடுவோம், மனம் திரும்புவோம். எல்லாவற்றையும் பிரசித்திப்படுத்தக்கூடாது. ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். ஜாக்கிரதையுள்ளவனுடைய கை. ஒரு ராஜா இருக்கிறான் என்றால் அந்த ராஜா ஜாக்கிரதை உள்ளவன், எப்பொழுதும் எச்சரிக்கையாக கவனமாக செயல்படுகிற ஒரு மனிதனாய் இருந்தால் அந்த மனிதன் ஆளுகை செய்வான். அப்படி என்றால் ஆளுகைக்குரிய தகுதிகளில் ஒன்று ஜாக்கிரதை என்ற குணம். ஜாக்கிரதையா இருப்பது என்றால் என்ன? நமக்கு பின்னால் பிற்காலத்தில் நாளைக்கு அடுத்த வருடத்திற்கு எந்த ஆபத்தும் நேரிடாதபடிக்கு முன்னெச்சரிக்கையாய் இருப்பதே ஜாக்கிரதை. அந்த குணம் அதுதான் ஜாக்கிரதை. பின்னால் எதுவும் நடந்துவிடக் கூடாது, தீமை நடக்கக்கூடாது என்று முன்பே எச்சரிக்கையாய் இருப்பதே ஜாக்கிரதை என்ற குணம். அந்த குணம் உடையவர்களே ஆளுகைக்குரியவர்கள். ஒரு அரசியல்வாதிகளாக, மிகப்பெரிய தலைவர்களாக, தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள், ஒரு ஊரை ஆளுகை செய்கிறவர்கள், ஒரு மாவட்டத்தை ஆளுகை செய்கிறவர்கள், ஒரு மாநிலத்தை ஆளுகை செய்கிறவர்களாய் இருப்பார்கள். இது ஒரு தகுதியாய் இருக்கிறது. வேதத்தின்படி கர்த்தர் சொல்லுகிற தகுதி ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தன் செயல்களில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தன் வாய் பேசும் பேச்சுகளில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தன்னுடைய தேசத்தை காப்பதற்கு, ஜனங்களை காப்பதற்கு எதிர்காலத்தை குறித்த எச்சரிக்கை இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் தீங்கு நடந்துவிடக் கூடாது என்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜாக்கிரதை என்ற குணம் உடையவர்கள், அந்த புத்தி உள்ளவர்களே ஆளுகைக்குரியவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சோம்பேறியோ பகுதி கட்டுவான். அதாவது சோம்பேறி பகுதி கட்டுவான் என்றால், அந்த காலத்தில் ஒரு தேசம் இருக்கிறது என்றால் அந்த தேசத்திற்கு சண்டையிட பக்கத்தில் இருக்கிற தேசங்கள் வருவார்கள். அவர்கள் வந்து நாங்கள் சண்டைக்கு வந்திருக்கிறோம், சுற்றி அந்த தேசத்தை வளைத்துக் கொள்வார்கள். நாங்கள் சண்டைக்கு வந்திருக்கிறோம், வா எங்களுடன் சண்டை போட என்று சொல்வார்கள். இந்த தேசத்தின் ராஜா என்ன செய்வான்? அவர்களுடைய எதிரியினுடைய படை பலத்தை பார்த்து அந்த மனிதர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், நம்மால் அவர்களை எதிர்த்து சண்டையிட்டு வெற்றி பெற முடியுமா என்று பார்ப்பான். முடிந்தால் அந்த யுத்தத்தை ஏற்றுக்கொள்வான். இல்லை என்றால் அந்த மனிதன் என்ன, இந்த ராஜா என்ன செய்வார் என்றால் உடனே சமாதான உடன்படிக்கைக்கு வருவார். நான் இந்த அளவுக்கு தங்கத்தையும் வெள்ளியையும் வருடா வருடம் உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன், நீங்கள் என்னிடத்தில் சண்டைக்கு வராதிருங்கள் என்று சமாதானம் பேசிக் கொள்வார்கள். அதற்கு பெயர்தான் பகுதி கட்டுதல். பகுதி கட்டுதல் என்றால் நான் இந்த அளவுக்கு பணம் கொடுத்து விடுகிறேன், நீங்கள் என்னிடத்தில் சண்டைக்கு வராதிருங்கள், உம்மை எதிர்க்கிற சக்தி எனக்கு இல்லை, நாங்கள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம் என்று ஒப்புக்கொள்வது. இதுதான் பகுதி கட்டுதல். சோம்பேறி இப்படி பகுதி கட்டிவிட்டு போவானா? எதிர்த்து ஜெயிக்கிற ஒரு வல்லமை இருக்காது. ஜாக்கிரதையா இல்லாதவனுடைய நிலை இப்படிதான் வரும். ஆபத்து திடீரென்று வரும், அவனால் சமாளிக்க முடியாது. இன்றும் கூட குடும்பங்களில் எவ்வளவு வருமானம் வந்தாலும் பணத்தை எல்லாம் அப்பொழுதே செலவழித்து விடுவார்கள். திடீரென்று ஒரு செலவு வந்தால் யாரிடம் போய் கை நீட்டுவது, யாரிடத்தில் கடன் கேட்பது என்று அலைவார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு வரும் வருமானத்தில் ஒரு கால் பகுதியையாவது மிச்சம் வைத்துவிட்டு மிக குறைந்த செலவையே செய்ய வேண்டும். முழுவதையும் செலவழிக்க கூடாது. அல்லது அதுக்கு மேலா அதற்கு மேலாக கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாது. ஆடம்பர வாழ்க்கை கூடாது. நமக்கு என்ன வருமானம் வருகிறதோ அதில் கொஞ்சத்தை சேமிப்பாக எடுத்து வைத்துவிட்டு மீதி இருக்கிற பணத்தில் தான் நாம் கணக்கிட்டு எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். நம் வருமானத்தை விட நம்மளுடைய ஆசைகள் குறைவா இருக்க வேண்டும், அதிகமா இருக்கக்கூடாது. அதாவது செலவு அதிகமா இருக்கக்கூடாது. ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நாம் செலவு செய்யக்கூடாது. இப்படி சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கும் பொழுது நமக்கு திடீரென்று ஏதாவது ஒரு செலவு வந்தால் நம்முடைய சேமிப்பு பயன்படும். அதனால் நமக்கு அடுத்தவரிடத்தில் கடன் வாங்கியோ அதன் கடனை அடைப்பதற்காக பின்பு கஷ்டப்படுவதோ இருக்காது. இதுதான் குடும்பத்திலும் தேவையான ஒரு காரியம். சோம்பேறியா இருப்பவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் எல்லாவற்றையும் செலவழித்து விட்டு பின்பு கஷ்டப்படுவான். அப்படி சோம்பேறியா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பண நஷ்டம் உண்டாகும். பகுதி கட்டுவான். ஒரு ராஜாவா இருந்தால் பகுதி கட்டுவான், ஒரு குடும்பமா இருந்தால் வட்டி கட்ட நேரிடும் அடுத்தவருக்கு. குடும்பத்திலும் இந்த ஜாக்கிரதை குணம் வேண்டும். நாளைய தேவைகள் இருக்கிறது, எதிர்பாராத செலவுகள் இருக்கிறது. அதற்காக ஒரு சேமிப்பை எடுத்து வைத்துவிட்டு அதில் மிச்சம் இருக்கிறதை மட்டுமே செலவு செய்ய வேண்டும். இதில் முக்கியமான காரியம் என்னவென்றால், எப்பொழுதும் நம்முடைய வருமானத்தில் முதற் பலன் காணிக்கையை எடுத்து வைக்க வேண்டும். தசம பாகத்தை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். பின்பு எடுத்து செலவு செய்தால் அதில் பற்றாக்குறை என்பதே வாழ்நாளில் இருக்காது. இதை ஒழுங்காக செய்து கொண்டிருந்தால் பற்றாக்குறை, பஞ்சம் என்ற காரியங்களே இருக்காது. கர்த்தருக்கு நாம் காணிக்கை செலுத்தும் போது, தசம பாகம் செலுத்தும் போது நம்முடைய ஆசீர்வாதம் பெருகும். பலருக்கு உதவி செய்கிறவர்களாக நாம் வாழ முடியும். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும்.
கவலைப்படக்கூடாது. பல இடங்களில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை கவலைப்படாதே, கவலைப்படாதே, பயப்படாதே என்று அதிகமான வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? கவலை நம் இருதயத்தை ஒடுக்கிவிடும், மன முறிவை தரும், நம்மை உற்சாகமாய் செயல்பட விடாது, நம் வேலைகளை நம்மால் செய்ய முடியாது. எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் நம் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும், நம் வேலைகளை செய்ய முடியாது. கவலைப்படுவதினால் மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எவன் தன்னில் ஒரு முழத்தை கொட்டுவான். கவலைப்பட்டு அதனால் வரும் பிரயோஜனம் என்ன? அதனால் நமக்கு எந்த பலனும் கிடையாது. நாம் ஒரு அடி உயரம் வளர்ந்து விட போவது இல்லை, நாம் எந்த உயரத்தையும் அடைந்து விட போவதில்லை. அதுவே இதன் பொருள். கவலை நம் இருதயத்தை ஒடுக்கும். அதனால் எதற்கும் கவலைப்படக்கூடாது. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அப்படிப்பட்ட நல்ல பரம தகப்பன் நமக்கு இருக்கிறார். நம் கவலைகள், நம் வேதனைகள், நம் பிரச்சனைகள், பாடுகள் எதுவா இருந்தாலும் நேரடியாக கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து அவரிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு நம் இருதயத்தில் கவலை இல்லாமல் நிம்மதியா இருக்க வேண்டும். அன்னாளம்மாவை போல தனக்கு பிள்ளை இல்லை என்ற கவலையை கர்த்தரிடத்தில் சொல்லிவிட்டு அவர்கள் நிம்மதியாய் அதை பற்றி நினைக்காமல் போய்விட்டார்கள். நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தரிடத்தில் சொல்லிவிட்டு அதை மறந்து விட வேண்டும். பிரச்சனைகளை நினைக்க கூடாது, மறந்து விட வேண்டும். அதுதான் விசுவாசம் உள்ள ஒரு மனநிலை. விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் பிரச்சனைகளை சொல்லிவிட்டு மறந்து விட்டால் நமக்கு கவலை வராது, நம் இருதயம் ஒடுங்காது, நாம் உற்சாகமாய் செயல்பட்டு கொண்டிருப்போம். நம் பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார். நம் அப்பா நம்மை கைவிட மாட்டார். அந்த விசுவாசத்தை முதலில் வையுங்கள். அவரிடம் சொல்லிவிட்டால் அது முடிந்து விட்டது என்று பொருள். அவர் பார்த்து கொள்வார். அவர் நல்ல தகப்பன், நம் மேல் அன்பான தகப்பன். அவரை போல நம்மை நேசிக்க யாராலும் முடியாது. நிச்சயம் அவர் நினைப்பார், என் மகள் என்னிடத்தில் பிரச்சனைகளை சொல்லிவிட்டு என் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறாள், நான் அவளுக்கு உதவி செய்வேன் என்று உதவி செய்வார். அவர் பார்த்து கொள்வார். அவர் மிகவும் நல்லவர். மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற கவலை நம் இருதயத்தை ஒடுக்கும், அதை நம்மை செயல்பட விடாது. உற்சாகம் இழந்து போவோம், சோர்ந்து போவோம், மன மடிவு உண்டாகும், மன முறிவு உண்டாகும். சோர்ந்து போய் உடைந்து போய் நம் வாழ்க்கையின் எந்த காரியத்தையும் செய்ய முடியாதவர்களாய் மாறிவிடுவோம். அதனால் கவலைப்படக்கூடாது. ஆனால் நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். நல்ல வார்த்தை நம் வரும்போது, நமக்கு அது வரும்பொழுது நம் இருதயம் பூரிக்கும், சந்தோஷம் அடையும். நல் வார்த்தைகளை நாம் கேட்கும் போது நாம் ஆ இது நடக்கப் போகிறதா என்றால் நாம் சந்தோஷப்படும் பொழுது நம் இருதயம் ஆரோக்கியம் அடையும். இருதயம் மகிழ்ச்சியா இருந்தால் நம் சரீரமே ஆரோக்கியமாய் இருக்கும். நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன். ஒரு மனிதன் நீதிமானாய் இருக்கும் பொழுது மற்றவர்களை விட நீதியின் பாதையில் நடக்காத மனிதர்களை விட இந்த மனிதன் தான் உயர்ந்தவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதன் மிகப்பெரிய ஐஸ்வர்யவானாய் இருக்கலாம், மிகப்பெரிய பதவி வகிக்கலாம், மிகப்பெரிய பலசாலியா இருக்கலாம், மிகப்பெரிய திறமைசாலியா இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களை விட நீதியாய் வாழ்கிற மனிதனே மேன்மை உள்ளவன், நீதிமான் தான் உயர்ந்தவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலசாலியோ திறமைசாலியோ பராக்கிரமசாலியோ அதிக பணக்காரனோ அதிக படிப்பாளியோ மேன்மை உள்ளவன் அல்ல. நீதியின் பாதையில் நடப்பவனே மேன்மை உள்ளவன், அவனே உயர்ந்தவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கருடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும். மோசம் போவார்கள், ஏமாந்து போவார்கள். துன்மார்க்கருடைய வழி, அவர்கள் போகும் துன்மார்க்கர்கள் தீய வழியில் நடப்பார்கள், பலருக்கு தீமை செய்வார்கள். அதே தீமையினால் அவர்கள் விழுந்து போவார்கள். அந்த தீமையிலே அவர்கள் ஏமாந்து போவார்கள். இது எப்படி இருக்கிறது? ஒரு திருடன் வாழ்நாள் முழுவதும் அதிகமாய் பலரிடத்தில் திருடுகிறான். கடைசியில் அவன் பொருளை இன்னொருத்தன் திருடி விட்டு போய்விடுவான். இதுதான் அதன் பொருள். ஒரு திருடன் திருட்டு கொடுப்பது போல வாழ்நாள் முழுவதும் திருடி அவன் சேமித்து வைத்ததை ஒரே நாளில் இன்னொரு திருடன் வந்து திருடி கொண்டு போய் விடுவான். அது போல பிறர்க்கு தீமை செய்தே பழகி பிறரை துன்மார்க்கமாய் தவறு செய்து தீமை செய்து கெடுதல் செய்தே வாழ்ந்தவன் அவன் அவன் செய்த தீமையினாலே அவனைப் போலவே அவன் பிறருக்கு செய்ததை கர்த்தர் அவனுக்கு அனுமதிப்பார். வேறொருவன் வந்து அதே தீமையை அவனுக்கு செய்து ஏமாற்றி விடுவான். நீ பிறரை ஏமாற்றினாய், இன்னொருவனிடம் ஏமாந்து போ என்று விட்டு விடுவார் கர்த்தர். அதாவது கர்த்தர் நீதியின் சூரியன், எந்த மனிதனையும் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் வேண்டும் என்று சொல்வது. கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் பிறனுக்கு தீமை செய்துவிட்டு நான் மட்டும் நன்றாக இருக்கலாம் என்று நினைக்க வேண்டாம். அது கர்த்தரை ஏமாற்ற யாராலும் முடியாது. நீ என்ன செய்தாலும் உனக்கு திருப்பி கொடுப்பேன் என்று சொல்வார் கர்த்தர். நீ தீமை செய்தால் அதற்குரிய தீமையை நீ அனுபவித்தே தீர வேண்டும் என்பதே கர்த்தருடைய நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் சூரியன். அதை புரிந்து கொள்வோம். பிறருக்கு தீமை செய்துவிட்டு நமக்கு நன்மை நடக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. தீமைதான் விளையும். அதனால் கர்த்தருக்கு பயந்து நன்மை செய்வோம், பிறருக்கு நல்வழிகளை சொல்லுவோம், நல்லபடியாக வாழ்வோம், நாமும் நன்மையை பெற்றுக்கொள்வோம். அது சிறந்தது. சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை. ஒரு சோம்பேறி இருக்கிறான் என்றால் வேட்டைக்கு போவான், மிகவும் பாடுபட்டு ஒரு மிருகத்தை கொன்று ஒரு வேட்டையாடி கொண்டு வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதை சோம்பேறி சமைத்து சாப்பிட மாட்டானாம்.
கடினமாய் உழைத்தும் அதன் பலனை அவன் அனுபவிக்க மாட்டான். சோம்பேறி இழந்து போவான் அதை என்று பொருள். அதை வேட்டையாட முடிந்த அவனால் ஒரு உற்சாகமாய் அதை சமைத்து சாப்பிட அவனுக்கு மனம் வராது. சோம்பேறி சோர்ந்து போய் அப்படியே அமைதியா உட்கார்ந்து விடுவான். அதை யார் செய்வது, அது வேண்டாம் என்று மனதின் மந்த நிலை. இது சாத்தான் கொடுக்கிற ஒரு மனநிலை. சோம்பேறித்தனம் எப்பொழுதும் இருக்கவே கூடாது. சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சுறுசுறுப்புள்ளவர்கள் என்பது கை கால்கள் செயல்படுவது மட்டுமல்ல, நம் மனம் சுறுசுறுப்பா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய செயல்கள் சுறுசுறுப்பா இருக்கும். இந்த காரியத்தை இப்பொழுது செய்ய வேண்டும், அடுத்தது அதை செய்ய வேண்டும் என்று சுறுசுறுப்பு இருக்க வேண்டும். அப்புறம் பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், அப்புறம் செய்யலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டு எதையும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க கூடாது. அதற்கு பெயர் தான் சோம்பேறித்தனம். அது கர்த்தருக்கு பிடிக்காது. ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது. ஒரு மனிதன் ஜாக்கிரதையாய் இருந்து அவன் சம்பாதிக்கிற பொருளை சரியாக பயன்படுத்தி அவன் வாழ்வான், அவன் அனுபவிப்பான், அவன் உழைப்பின் பலனை அவன் அனுபவிப்பான். அதுவே ஒரு ஜாக்கிரதை உள்ளவனுடைய மனநிலையாயிருக்கிறது. சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாய் இருக்கிறவன். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. நீதியின்படி நாம் வாழ்ந்தால் நிச்சயம் பரலோகத்தை அடைவோம் என்பதும் ஒரு பொருள். இவ்வுலக வாழ்க்கையில் வாழும் நாட்களும் எந்த தீமையும் வந்து நம்மை அழித்து விடாது. எந்த நோய் வந்தும் நம்மை கொன்று போடாது. எந்த இயற்கை சீற்றங்களும் அழித்து போடாது. எந்த யுத்தங்களும் நம்மை அழித்து போடாது. நீதியின் பாதையில் நடந்தால் ஜீவன் உண்டு என்றும் நாம் மரணத்தை கண்டு பயப்பட தேவையில்லை. இவ்வுலகத்திலும் நீடித்த நாட்கள் வாழலாம். முடித்த பின்பு இவ்வுலக வாழ்க்கை முடிந்து நித்திய ஜீவனிலும் சேரலாம். அந்த பாதையில் மரணம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதன் நித்திய ஜீவனுக்குள் போய்விட்டால் அதற்கு பின்பு மரணமே கிடையாது. அவன் நிரந்தரமாய் வாழ்ந்து கொண்டே இருப்பான். ஆனால் பாதாளத்திற்குள் போடப்படுகிறவர்கள், துன்மார்க்கமாய் வாழ்ந்து பாதாளத்திற்கு செல்கிறவர்கள் நித்திய நிரந்தரமான அக்னி கடலில் அழிக்கப்படுவார்கள். அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நீதியின் பாதையை தெரிந்து கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கை கொஞ்ச காலம், இன்பமோ துன்பமோ எப்படி இருந்தாலும், ஏழையாக வாழ்ந்தாலும் சரி, பணக்காரனாய் வாழ்ந்தாலும் சரி, படித்தவனாய் வாழ்ந்தாலும் சரி, படிக்காதவனாய் வாழ்ந்தாலும் சரி, அது பொருட்டல்ல. நீதிமானாய் வாழ்ந்தால் நித்திய ஜீவன் உண்டு. கொஞ்ச காலம் வாழ்கிற வாழ்க்கையை நீதிமானாய் வாழ்ந்து நிரந்தரமாக நித்திய ஜீவனை அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.